Hey guys, welcome to our channel. எப்பயுமே வந்து ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு எனக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு. அதனால் என் ஹஸ்பண்டை சொல்லி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. டன் டடாங். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 90s snacks, நம்ம சின்ன வயசுல சாப்பிட்ட ஸ்நாக்ஸாக இருக்குது. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இதில் என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் என்னென்ன ஸ்நாக்ஸு, இது வந்து பேப்பர் அப்பளம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சூப்பராக இருக்கும். இது நாக்கில் வச்சோன்னே ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு கரையும், நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால். இந்த இது வந்து தித்திக்கும். இதுக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்வீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்னுடைய ஃபேவரட், ரொம்ப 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 எனக்கு பிடிக்கும் இலந்த வடை. டெய்லி இந்த ஸ்நாக்ஸ் வந்து நான் சாப்பிடாம இருக்க மாட்டேன். சின்ன வயசுல எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இது பிடிக்காதவங்க யாராச்சும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு பிடிக்குமா?
சின்ன வயசுல என்ன பண்ணுவேன், இத சாப்பிட்டுட்டு அந்த பேப்பரையும் வாயில போட்டு மெல்லுவேன். மென்னு கரகரன்னு கடிச்சு துப்புவேன். அது ஒரு தனி டேஸ்ட்டு.
சேம், எனக்கும் அவ்வளோ பிடிக்கும். இது வந்து அப்போ இவ்வளோ பெருசு இருக்காது, குட்டி குட்டியாக இருக்கும், மடிச்சு வச்சு விற்பாங்க. அந்த ஜெவ்தால் கவரை முத கொண்டு நான் மென்று சாப்பிட்டு துப்புவேன். அந்த அளவுக்கு பிடிக்கும்.
ஆமா, நல்லாருக்கும்.
Next mommy daddy.
Daddy mummy.
இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்படியாச்சும் இங்கே பாருங்க, இப்படியாச்சும் தான் டேடி முகம் தெரியும், மம்மி முகம். இது வந்து என்ன முகம்?
இது வந்து மம்மி மொகம்.
இப்படி பார்த்தா டேடி முகம்.
இப்படி பார்த்தா இது டாடி மொகம். ஆமா.
நல்லா இருக்கும். இது மம்மி டேடி பாக்குன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டும் இதுவுமே வந்து ஒரு இலந்த மிட்டாய் தான்.
ஆமா.
இது
எலந்த மிட்டாய் இல்ல அது. அது புளிப்பு மிட்டாய்.
புளிப்பு மிட்டாயா தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை, சின்ன வயசுல சாப்பிட்டது மறந்துடுச்சு.
ஆமா. புளிப்பு மிட்டாய்.
இது 4 தான் நினைக்கிறேன். அப்ப ஒரு மிட்டாய் 4 தான்.
ஆமா.
நெக்ஸ்ட் பஞ்சு மிட்டாய். குட்டி குட்டி குட்டியா இருக்கும் பஞ்சு மிட்டாய்.
அத சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம நாக்கு மொதக்கொண்டு அப்படியே ரோஸ் கலர்ல மாறிடும்.
பிங்க், ஆமா, அந்த என்ன கலர்ல இருக்கோ அந்த கலர்ல ஆயிடும்.
ஆமா.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காரப்பொரி. இது வந்து அந்த அளவுக்கு இல்ல, இப்ப ஆக்சுவலா கிடைக்கிறதா இது 90s கிட்ஸ்ல இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தாங்க.
இதெல்லாம் as usual தான்.
நெக்ஸ்ட் சேம் இது ஒரு இழந்த வடை, elantham jam.
elantham jam அது. ஆமா.
ஆமா. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மிட்டாய், ஐயோ நேம் எனக்கு மறந்துருச்சு.
சர்க்கரை மிட்டாய் அது.
சர்க்கரை மிட்டாய்.
சுத்துவோம் அப்படி விரல்ல மாட்டி.
விரல்ல வெட்டி இப்படி சுத்திட்டு இருப்போம்.
சுத்தி காட்டு. உனக்கு சுத்த தெரியுமா?
எனக்கா
சுத்தி காட்டு. பாருங்க விவோஸ்.
சின்ன வயசுல சுத்துனது இப்ப வந்து ஞாபகம் இல்லை, பார்க்கலாம்.
அ, அ.
இந்த இது பண்ணதே ரொம்ப கஷ்டமா இருக்கே. எடுத்துட்டேன்.
இதை இப்படி வச்சுக்கணும்.
அப்படி வச்சுக்கக்கூடாது. இது எடு. இந்த பக்கம் எடு. இந்த பக்கம் எடுக்கணும். ஆ, அப்படி எடுக்கணும். ஆ, கரெக்ட். ஆ, இப்ப சுத்து.
ஓகே. இந்த மாதிரி மறந்துச்சு சுத்துறது. நெக்ஸ்ட் இது என்னது டிஃப்ரெண்டா இருக்கு?
அது அந்த டிக் டிக்கு.
டிக் டிக்கா?
அத ஓப்பன் பண்ணி அடிச்சு காட்டு.
இதெல்லாம் நான் விளையாடினது இல்லையே.
விளையாண்டது இல்லையா?
ஆஹா,
ம். அதெல்லாம் 90s கிட்ஸ்க்கு தான் தெரியும். நீ எப்போ பொறந்தியோ?
நல்லா தான் இருக்கு. மிட்டாயில எல்லாம் சாப்பிடக்கூடாதுல்ல, சும்மா விளையாட்டுக்கு.
மிட்டாய் கிடையாது. விளையாடுறது. ஆமா, Tick tick.
Tick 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 நல்லா இருக்கு.
மொட்டுக்கு விளையாட.
நெக்ஸ்ட் வந்து elantham podi சூப்பராக இருக்கும். நாங்கள் இதை எப்படி சாப்பிடுவோம்னா கட் பண்ணி கையில் கொட்டி நக்குவோம். சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. நெக்ஸ்ட்டு தேன் மிட்டாய். தேன் மிட்டாய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே தேன் மிட்டாய் பிடிக்கும். அப்புறம் வந்து ஜாமு, கலர் கலராக jam, red colour, yellow colour,
காட்டு. ம்.
colour colour jam. இந்த சைடில் ரெட் கலர் இருக்குது, இந்த சைடில் எல்லோ கலர் இருக்குது ஜாமு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காரம் சூப்பராக இருக்கும். இது என்னுடைய ஃபேவரட் சொல்லிட்டு சொல்லலாம். எனக்கு ஞாபகம் வந்து சின்ன வயசில் வந்து 4 தான். அப்போ நான் கடையில் கொடுத்தா இந்த மாதிரி வந்து 5 பீஸ் தருவாங்க. இந்த மாதிரி 5 இவ்வளோ தூரம் தருவாங்க 4 நாள் சொல்லிட்டு. ஆனால் இப்போ 4 நாளாக என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ரேட்டுமே இப்போ எல்லாமே ஏறிடுச்சு. நெக்ஸ்ட்டு சீடை.
திரு திருன்னு முழிக்காத.
அடுத்தது வந்து இந்த மிட்டாயில நான் சீரியஸாக ஞாபகம் இல்லை நான் சாப்பிட்ட மாதிரி. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
நான் சாப்பிட்டுருக்கேன்.
ஆ
ஆனா இந்த மாதிரி பாட்டில்ல இருக்காது. அது பிளாஸ்டிக் பாட்டில்ல இருக்கும்.
ஆ
பிளாஸ்டிக் டப்பால சின்ன சின்னதா இந்த மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. இப்ப இது கிளாஸ்லயே இருக்குது.
ஓகே.
ஆமா, பாட்டில் மிட்டாய்.
பிளாஸ்டிக்னா தெரியல, ஞாபகம் இல்லை. இதுவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்குமா, நல்லா இருக்குமா?
நல்லா தான் இருக்கும். எல்லாம் மிட்டாய் தான்.
மிட்டாய் தான். ஓகே. நெக்ஸ்ட் இது வந்து காராமணி, வறுத்த காராமணி. இது 90 ஸ்நாக்ஸ்லாம் இல்லை, சும்மா.
சும்மா சைடுல தள்ளுறதுக்கு.
ஆமாம், இது ஒரு சீடை. இந்த சீடை வந்து காரமாக இருக்கும் கொஞ்சம் லைட்டாக. இப்போ இது பார்த்தோம்னா இது வந்து கொஞ்சம் உப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து காரமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து தட்டை, குட்டி குட்டியாக காயின் சைஸில் வந்து தட்டை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா முறுக்கு. முறுக்கு இதுவுமே ஒரு காரம் தான். இந்த காரம் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்க. இது கொஞ்சம் டார்க்காக இருக்கு, இது கொஞ்சம் லைட்டாக இருக்கு காரம். இது வந்து முறுக்கு. இந்த முறுக்கு வந்து மெலிசா ஒரு இந்த முறுக்கு பேர் நாங்கள் எதோ சொல்லுவோம் சின்ன வயசுல, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
ஓம முறுக்கு.
ஓம முறுக்கா?
ஆ.
எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஓம முறுக்கா கன்ஃபார்மா?
தெர்லையே. <laughs>
எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஆனால் இந்த முறுக்குக்கு ஏதோ ஒரு நேம் வச்சு நம்ம சொல்லுவோம், அது தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து இந்த பிஸ்கெட்டு. இந்த பிஸ்கெட் பேர் என்னது?
<laughs> ஓம பிஸ்கெட்.
ஓம பிஸ்கெட். ஞாபகம் இல்லை.
ஓம ஸ்டிக்.
ஓம ஸ்டிக். எனக்கு இது சாப்பிட்ட மாதிரி இதுக்கு ஞாபகம் இல்லை. உனக்கு ஞாபகம் இருக்கா சாப்பிட்ட மாதிரி?
ம். எனக்கு இருக்கு.
ஓகே. நெக்ஸ்ட் வந்து சும்மா தானியம் எல்லாம் போட்டு அந்த வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து இன்னும் 2-3 இருக்கு சைடில் தள்ளுற ஸ்நாக்ஸ்.
சைட்ல சைட்ல தள்ளுற ஸ்நாக்ஸு. அ.
இது வந்து இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சீரக மிட்டாய். இந்த சீரக மிட்டாய் சொல்லுவாங்க, சில பேர் வந்து பல்லி மிட்டாய்னு சொல்றீங்க.
பல்லி மிட்டாய்.
பல்லி மிட்டாய் இல்லை, நாங்கள் வந்து சீரக மிட்டாய்ன்னு தான் சொல்லிட்டு சொல்லுவோம்.
ம்.
அவ்வளோதாங்க. இவ்வளோ ஸ்நாக்ஸ் வந்து வாங்கியாச்சு. இப்போ இதை ஜாலியாக என்ஜாய் பண்ண போறேன். இதில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதை விட வேற என்னென்ன ஸ்நாக்ஸ்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன ஸ்நாக்ஸ் பிடிக்கும், எல்லாத்தையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நாங்க நெறைய சாப்ட்டுருக்கோம். பட் ஆனா இப்ப அதெல்லாம் எதுவும் கிடைக்கிறதில்ல.
இப்போ வந்து எங்களுக்கு சரியாக கிடைக்கல.
இதுவே ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வரேன் தப்பிச்சு.
எங்களுக்கு கிடைச்சது வந்து இவ்வளோதான். இல்லை, என் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் எப்பயுமே வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சரு இந்த ஒரு மாதிரி அந்த மாதிரி தான் பீஸா பர்கர் இப்போ அந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுனால இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது எனக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக. நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸை போய் வாங்கி சாப்பிடுங்க. உங்களுடைய சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் உங்களுக்கு திரும்பி வரும். ஓகே, அவ்வளோதான். Thank you for வாட்சிங். பாய்.